வணக்கம் மாணவ செல்வங்களே, இது உங்கள் Tamil maths master YouTube channel. பாடம் 1 எண்களில் 1.4.2 சம இலக்கங்களை உடைய எண்களை ஒப்பிடுதல். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வழக்கமாக. சென்னைக்கும் புதுதில்லிக்கும் இடையேயான தொலைவு 2180 கிலோமீட்டர் எனவும், சென்னைக்கும் நொய்டாவுக்கும் இடையேயான தொலைவு 2158 கிலோமீட்டர் எனவும் உள்ளன. இவற்றில் எந்த தொலைவு அதிகம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, சம இலக்கங்களுடைய எண்களை ஒப்பிடுதல் அப்படின்னாலே இப்போ 256 இருக்குது, 257 இருக்குது. இங்கே முதல் இரண்டு ஸ்தானங்கள் ஒன்று போல் தான் இருக்குது. மூன்றாவது ஸ்தானத்தை பார்த்தோம்னா இங்கே 6ஆக இருக்குது, இங்கே 7ன்னு இருக்குது. இதை விட ஒரு எண் இதில் அதிகமாக இருக்குது. அப்போ இதில் எது பெரிய எண்ணுன்னு கேட்டாங்க அப்படின்னா எல்லா எண்களையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ முதல் எண்ணும் ஒன்று போல் இருக்குது, இரண்டாம் எண்ணும் ஒன்று போல் இருக்குது. மூன்றாவது எண்ணை பார்த்தோம் அப்படின்னா இங்கே இதை விட இந்த எண் ஒன்று பெரிதாக இருக்குது. அப்போ இந்த இதில் பெரிய எண் எதுன்னு கேட்டோம்னா 257. அதே இதுதான் இங்கேயும். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, சென்னைக்கும் புதுதில்லிக்கும் இடையேயான தொலைவு 2180 கிலோமீட்டர். இப்போ நீங்கள் ட்ரெயின்லேயே போகிறீங்க, சென்னையிலேருந்து புதுதில்லிக்கு போகிறீங்கன்னு வைங்க. புதுதில்லி வரைக்கும் எவ்வளோ கிலோமீட்டருக்கு? 2180 கிலோமீட்டர். அப்போ இதுக்கான பயணப்படக்கூடிய நேரமும் அதிகமாக இருக்கும். இப்போ இதே இது நீங்கள் சென்னையிலேருந்து நொய்டாவுக்கு போகிறீங்க, அதுக்கு இடையேயான தொலைவு 2158 கிலோமீட்டர். அப்போ இதுக்கான பயணப்படக்கூடிய தூரம் குறைவு, நேரமும் குறைவு. அப்போ நேரமும் அதிகமாக இருக்கும், நேரமும் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த எண் தானே பெரிய எண்ணாக இருக்கும். அப்போ பெரிய எண் இதில் பெரிய எண் எது? 2180 கிலோமீட்டர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த maths சால்வுக்கு நம்மளோட சேனலோட இணைந்துருங்க. நன்றி.